அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா காத்தமுன் நபியீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், வலா தஹீனு வலா தஹஸனு வ அன்துமுல் அஅலூன இன் குன்தும் முஃமினீன். ஸதகல்லாஹு மௌலானா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏக வல்லவனான அல்லாஹு தாலாவை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது நல்லருள் என்றென்றும் அவனது இறுதி தூதராக இந்த உலகிற்கு வருகை புரிந்த அனலம் பெருமானார் முகமது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்தொடர்ந்த உத்தம நபித்தோழர்கள் மீதும், இஸ்லாமிய கல்வி ஞானத்தை உலகமெங்கும் பரப்பச் செய்த கண்ணியத்திற்குரிய இமாம்கள் மீதும், இஸ்லாத்திற்காக தங்களுடைய இன்னுயிரை மீட்ட சுஹதாக்கள் மீதும், அல்லாஹினுடைய நல்லடியார்கள் அனைவர் மீதும், குறிப்பாக இந்த மாபெரும் நிகழ்ச்சியிலே பங்கு கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் அல்லாஹினுடைய பேரருள் பொழியப்படட்டுமாக என்று பிரார்த்தித்து என்னுடைய உரையினை தொடங்குகின்றேன். வாணியம்பாடி ஷரியத் பாதுகாப்பு பேரவையின் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த பிரம்மாண்டமான மாநாட்டிற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற அமீர் ஷரியா மௌலானா அஷ்ரஃப் அலி சாஹிப் அவர்களே, எனக்கு முன்னர் இங்கே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்களே, பெரும் திரளாக இந்த கூட்டத்திலே பங்கு கொண்டிருக்கின்ற கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவினுடைய மாபெரும் கருணையினாலும் கிருபையினாலும் ஒவ்வொரு முறையும் இந்த சமூகம், அருமை சகோதரர்களே, ஒவ்வொரு முறையும் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு சோதனைகள் வரும்போது அந்த சோதனைகளை கண்டு சோர்ந்து விடாத சமூகம்தான் உம்மத்தே முஸ்லிமா. வரலாறு நெடுக அதை பார்க்கின்றோம். இரண்டாம் கலீஃபா உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலகட்டத்திலே முஸ்லிம்களுடைய முதல் கிப்லாவாக இருந்த பைத்துல் முகத்தஸ் உள்ளடக்கிய அந்த பரிசுத்த நகரம் ஜெருசலம் ரத்தம் சிந்தாமல் கைப்பற்றப்பட்டது. பெரிய வரலாறு.
ஆனால் அதற்கு பிறகு சிலுவை யுத்த காலகட்டத்திலே அதே முதல் கிப்லாவை இந்த முஸ்லிம் சமூகம் இழந்து விட்டது. பைத்துல் முக்கத்தஸினுடைய வளாகத்திலே சிலுவை போர் வீரர்களுடைய குதிரையினுடைய முழங்கால் அளவுக்கு ரத்தம் ஓடியது. இஸ்லாத்தின் வளர்ச்சியும் வீழ்ச்சிக்கும் கடைசி அத்தியாயம் எழுதப்பட்டு விட்டது என்றெல்லாம் நினைத்தார்கள். ஆனால் அல்லாஹு தாலா இந்த சமூகத்தில் ஈராக் தேசத்திலே பிறந்து நான் விளையாட்டு பிள்ளையாக இருந்தபோது என்னுடைய சிறிய தகப்பனார் என்னுடன் எகிப்துக்கு வா என்று அழைத்தார். என்னையே இவர் அழைக்கிறார் வீணுக்கு என்று நினைத்தேன். விருப்பமில்லாமல் எகிப்துக்கு சென்றேன் என்று சொல்றார் அவர். பிறகு எகிப்தினுடைய ஆட்சியாளராக, மிகப்பெரிய இஸ்லாமிய எழுச்சியினுடைய தலகர்த்தராக, அன்று எப்படி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஜெருசலத்தினுடைய கதவுகளை தட்டிய போது ரத்தம் சிந்தாமல் பைத்துல் முகத்தஸ் நகரம் முஸ்லிம்களுடைய ஆட்சியின் கீழ் வந்ததோ, அதே போன்று இப்போது சலாஹுத்தீன் அய்யூபி என்ற அந்த மாவீரன் ஜெருசலம் நகரத்திற்கு வரும்போது ரத்தம் சிந்தாமல் அந்த நகரம் முஸ்லிம்களுடைய கையிலே வந்தது. காரணம், நான் தொடக்கத்தில் ஓதிய அந்த திருக்குர்ஆன் வசனம் தான். வலா தஹீனு வலா தஹஸனு வ அன்துமுல் அஅலௌன இன் குன்தும் முஃமினீன் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நீங்கள் அஞ்ச வேண்டாம், தயங்க வேண்டாம், உண்மையான முஸ்லிம்களாக இருந்தால் நீங்கள் தான் மேன்மை அடைவீர்கள் என்று சொல்கின்றான். நம்முடைய இந்திய வரலாற்றிலும் நெடுக பார்க்கின்றோம், முஸ்லிம் சமூகத்திற்கு சோதனைகள் வரும்போது மிகப்பெரிய அராஜகங்கள் முஸ்லிம் சமூகத்தின் மீது கட்டவிழ்த்து விட போது ஒரு மிகப்பெரிய சோகம், முஸ்லிம்களுடைய எழுச்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்படுகின்றதோ என்றெல்லாம் நினைப்பு. ஆனாலும் கூட அந்த சோதனைகள் நம்முடைய இந்தியாவிலே வாழக்கூடிய முஸ்லிம்களை உடம்போட வைத்து எழுச்சி பெற வைத்து நம்முடைய உரிமைகளை நிலைநாட்டுவதற்கு வழிவகுத்திருக்கின்றது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. நானூத்தி ஐம்பது ஆண்டு காலம் முஸ்லிம்களுடைய வழிபாட்டு தலமாக இருந்த பாபர் பள்ளிவாசலை ஊரைய உலகம் அறிய இடித்து தரைமட்டமாக்கினார்கள். இந்தியா முழுவதும் முஸ்லிம்களுக்கு எதிரான கலவரத்தை தூண்டிவிட்டார்கள். ஆனாலும் கூட அவற்றையெல்லாம் மாணவர் இயக்கத்தை சார்ந்த ஒரு சமூக ஊழியனாக பார்த்து கொண்டிருந்த, கவலைப்பட்டுக் கொண்டிருந்தவர்களில் நானும் ஒருவன். இந்த முழு சமூகமும் கவலைப்பட்டது. ஆனால் பாபர் பள்ளிவாசல் இடிப்பு இந்தியா முழுவதும் மூலை முடுக்குகளில் முஸ்லிம்களினுடைய ஐக்கியத்தை பலப்படுத்தியது, நம்மிடையே ஒரு மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தியது என்பதுதான் யதார்த்த உண்மை.
அதற்கு முன்பு ஒன்றை மறந்துவிட்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு வருகிறது. அதுதான் ஷாபான் வழக்கு என்று சொல்லப்படுகிறது. அன்று உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் தலைமையிலான அந்த அமர்வு திருக்குரானுக்கு விளக்க உரை எழுதக்கூடிய முஃபஸ்ஸீர்களாக மாறுகின்றார்கள். தலாக் விடப்பட்ட பெண்ணுக்கு ஜீவனாம்சம் குறித்த அந்த வழக்கிலே அவர்கள் இஸ்லாமிய நெறிமுறைகளுக்கு எதிரான ஒரு தீர்ப்பை வழங்குகிறார்கள். ஷரியத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து ஏற்படுகின்றது. அந்த நேரத்திலே அனைத்திந்திய முஸ்லீம் தனியார் சட்ட வாரியம், All India Muslim Personal Law Board, இதை பாதுகாப்பதற்காக வீதிக்கு வாருங்கள், ஷரியத்தை பாதுகாப்பதற்காக போராட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்தது. புதுடெல்லியில் இருந்து தொடங்கி நம்முடைய தமிழ்நாட்டிலே கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஒவ்வொரு ஊர்களிலும் ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கு கொண்ட மிகப்பெரிய பேரணிகள் நடத்தப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதலாம் நாள், அதற்கு சில தினங்களுக்கு முன்பு சந்திரசூட் வழக்கு கொடுத்த அந்த தீர்ப்பை திருத்தக்கூடிய ஒரு சட்டம் நாடாளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்டது. முஸ்லிம்களுடைய வெற்றி, ஒற்றுமைக்கு கிடைத்த வெற்றி. அதுபோன்றுதான் இப்போது இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற வெறுமனே முப்பத்தி ஓரு விழுக்காடு ஓட்டுகளை மட்டும் பெற்று நாடாளுமன்றத்திலே இந்த நாட்டினுடைய ஜனநாயக வாக்கு முறையிலே இருக்கக்கூடிய பலதின் காரணமாக, அந்த எலெக்ஷன் முறை, அந்த தேர்வு முறையிலே இருக்கக்கூடிய பழுதின் காரணமாக ஆட்சியை பிடித்திருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு முஸ்லிம்களை சீண்டி பார்க்க முனைந்திருக்கின்றது. சட்ட ஆணையத்தின் மூலமாக ஒரு கொஸ்டினேரை, ஒரு வினா பட்டியலை எழுப்பி இருக்கின்றது. மிக தெளிவாக சில நாட்களுக்கு முன்பு டெல்லியிலே நடைபெற்ற ஒரு செய்தியாளர் கூட்டத்திலே முஸ்லிம் பர்சனல் லா போர்டினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய மௌலானா வலியுர் வலியுல்லா வலியுல்லா ரஹ்மானி அவர்கள், வலி ரஹ்மானி அவர்களும், அதே போல அந்த செய்தியாளர் கூட்டத்திலே பேசிய மௌலானா அர்ஷத் மதனி அவர்களும் மிக தெளிவாக சொன்னார்கள், மோடி அரசு முஸ்லிம்களுக்கு எதிராக போர் பிரகடனத்தை செய்திருக்கின்றது என்று சொன்னார்கள். மிக அற்புதமான வார்த்தைகள். ஏன் இந்த அளவுக்கு வலிமையான வார்த்தைகளை பயன்படுத்துகின்றார்கள் என்று சிலர் கேட்க கூடும்.
இதனுடைய பின்னணியை புரிய வேண்டும். சட்ட ஆணையம், லா கமிஷன், அதனுடைய தலைவராக இன்று இருக்கக்கூடியவர் நீதிபதி, உச்ச நீதிமன்றத்தினுடைய நீதிபதியாக இருந்து ஓய்வு பெற்ற எஸ் சி சௌஹான். இவர் யார் தெரியுமா? இன்றைய பிஜேபி தலைவர் அமித்ஷா இருக்கின்றார் பாருங்க. இந்த அமித்ஷா மீது குஜராத்திலே ஒரு வழக்கு. ஷொராப்தீன் என்ற ஒரு முஸ்லிம் இளைஞரை போலி மோதல் சாவு, ஃபேக் என்கவுண்டரிலே சுட்டு கொன்ற அந்த வழக்கு. அதோடு சேர்ந்து அவருடைய மனைவி இஷ்ரத் ஜஹானையும் கொன்று கொள்வித்த அந்த வழக்கு. அந்த வழக்கிலே அக்யூஸ்ட், குற்றம் சாட்டப்பட்டு கைது செய்யப்படக்கூடிய நிலையில இருந்தவர் அமித்ஷா, பிஜேபியினுடைய தலைவர். இந்த அமித்ஷாவுக்கு இந்த வழக்குக்கு தொடர்பில்லை என்று விடுதலை செய்தவர் தான் இந்த லா கமிஷனுடைய சேர்மன். எங்க காதுல பூ சுத்த வராதீங்க. அது மட்டுமல்ல, சில ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரிசாவிலே ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவிற்கு வந்து தொழுநோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்து, தொழுநோயாளிகளை பார்த்தால் நூறு அடி பாய்ந்து ஓடுவோம், அந்த தொழுநோயாளிகளுக்கு மத்தியிலே சமூக சேவைகளை செய்து கொண்டிருந்தாரே ஒரு கிறிஸ்தவ சமூக சேவர் கிரஹாம் ஸ்டெயின்ஸ். அந்த கிரஹாம் ஸ்டெயின்ஸையும் அவருடைய இரண்டு மகன்கள், இரண்டு பாலகர்கள், டிமோத்தி ஹாரிஸ் என்ற இரண்டு பாலகர்கள், இந்த மூன்று பேரையும் ஒரு ஜீப்பில் வைத்து ஒரிசாவிலே ஒரு கிராமத்திலே எரித்தான் ஒருவன். தாரா சிங் என்பது அவனுடைய பெயர். அவனுக்கு கீழ் நீதிமன்றம் தூக்கு தண்டனை கொடுத்தது. அந்த தாரா சிங்குக்கு விடுதலை கொடுத்தவர் தான் இன்று லா கமிஷனுடைய சேர்மன் சௌஹான். அப்படி விடுதலை கொடுக்கும் போது என்ன சொல்கின்றார் தெரியுமா? கதற கதற அந்த இரவிலே கந்தன்மாலிலே கிரஹாம் ஸ்டெயின்ஸும் அவருடைய இரண்டு பாலகர்களும் எரித்து சாம்பலானார்கள். அதை செய்த அந்த தாராசிங்கை பற்றி, கிரஹாம் ஸ்டெயின்ஸை கொன்ற அவருடைய பிள்ளைகளை கொன்ற தாராசிங்கை பற்றி இதே எஸ் சி சவான் தன்னுடைய தீர்ப்பிலே சொல்கின்றார். மதமாற்ற நிகழ்வுகளிலே கிரஹாம் ஸ்டெயின்ஸ் ஈடுபட்டார், அதன் காரணமாக தாராசிங்குக்கு ஆவேசம் வந்துவிட்டது, கோபம் வந்துவிட்டது, அதனால் கொன்றார். எனவே இந்த கொலை ஒரு ஆவேசத்தினால் நடத்தப்பட்டது என்று அவரை விடுதலை செய்த பாவி இந்த எஸ் சி, அதாவது சௌஹான் லா கமிஷனுடைய சேர்மன்.
அருமை சகோதரர்களே, இப்படிப்பட்டவர் கொஸ்டினர் அனுப்புகிறாராம். இந்த நாட்டில பல்வேறு பிரச்சனைகளுக்கு மக்களுடைய கருத்துக்களை கேட்டு, பொதுவான பிரச்சனைகளுக்கு மக்களுடைய கருத்துக்களை கேட்டு தீர்ப்பளிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கின்றது. நான் கேட்கின்றேன், டைரக்டிவ் பிரின்சிபிள்ஸ்ல, வழிகாட்டு நெறிமுறைகளில பொது சிவில் சட்டம் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் வந்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரப்போகின்றோம், we are going by constitution என்று வெங்கையா நாயுடுகளும் ரவிசங்கர் பிரசாதுகளும் அருண் ஜேட்லிகளும் சொல்கின்றார்கள். நான் கேட்கிறேன், இங்கே தமிழ்நாட்டிலே முழுமையான மதுவிலக்கு வேண்டும் என்று முஸ்லிம்கள் மட்டுமல்ல பலதரப்பட்ட மக்களும் ஒரு கருத்து கணிப்பு எடுத்தால் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெண்கள் எங்கள் குடும்பங்கள் அழிகின்றது, மதுக்கடைகள் எல்லாம் மூட வேண்டும் என்று தெளிவாக கருத்து சொல்வார்கள். இந்தியா முழுவதும் முழு மலை மதுவிலக்கை, முழுமையான மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்பது கான்ஸ்டிடியூஷனுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய டைரக்டிவ் பிரின்சிபல்ல, வழிகாட்டு நெறிமுறைகளில ஏற்பாடு இருக்கின்றது. அதற்காக ஒரு லா கமிஷன் மூலமாக கொஸ்டினை விட்டு மது கடைகளை மூட வேண்டுமா வேண்டாமா என்று நடத்தினால் அது நியாயம் என்று சொல்வோம். அப்படியா இந்த நாடு ஓடுகிறது? பீகாரில் நிதிஷ்குமார் அவர்கள் மதுவிலக்கை கொண்டு வந்தார், அதற்கான சட்டங்களை ஏற்றினார், தேர்தலிலே கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்றினார். ஒருவர் வழக்கு தொடுக்கினார். பீகார் உயர்நீதிமன்றம், பாட்னா உயர்நீதிமன்றம், மது அருந்துவது உடலுக்கு நல்லதுதான், எனவே நிதிஷ்குமார் கொண்டு வந்த சட்டம் சட்ட விரோதம் என்று சொல்லி அதை ரத்து செய்கின்ற வினோதத்தை இந்தியாவில தான் பார்க்க முடிகிறது. அங்கே எங்கே போய்விட்டது டைரக்டிவ் பிரின்சிபல்ஸ்? நேரம் குறைவாக இருக்கின்றது. எனவே நான் இங்கே சொல்லக்கூடிய ஒன்று மிக தெளிவாக, சில புத்திசாலிகள் நம்ம சமூகத்திலே லா கமிஷன் கொஸ்டின் தானே கேட்டிருக்கு, அதுலயும் பதினைந்தாவது கொஸ்டின் இந்தியாவிலே யூனியம் யூனிஃபார்ம் சிவில் கோட் வேண்டுமா வேண்டாமா, ஆம் அல்லது இல்லை என்று சொல்லுங்கன்னு தானே சொல்லியிருக்கு. இப்படி நம்ம பதிலளித்தா என்னன்னு நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய சில அறிவு ஜீவிகள் பேசக்கூடிய ஒரு நிலையும் பார்க்கின்றோம். கருத்து கூட கேட்க கூடாதா? இது ஜனநாயக நாட்டு. கருத்து கேட்க உனக்கு உரிமை இருக்கின்றது என்றால் கருத்து சொல்ல முடியாது என்று எங்களுடைய எதிர்ப்பை காட்டக்கூடிய உரிமையும் எங்களுக்கு இருக்கின்றது. அந்த உரிமையை நீ ஏன் பறிக்க பார்க்கின்றாய்? அருமை சகோதரர்களே, இன்னைக்கு நரேந்திர மோடி இந்தியாவினுடைய பிரதமர் உத்தரப்பிரதேசத்துல தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் புண்டல்கண்ட் பகுதியிலே பேசுகின்றார். இப்ப நம்ம கூட்டம் ஆரம்பிச்ச ஆரம்பிப்பதற்கு ஒரு சில நிமிடங்களுக்கு முன்பு அவருடைய பேச்சு இணையதளங்களிலே வந்திருக்கின்றது. We cannot allow the lives of Muslim women to be destroyed அப்படின்னு நரேந்திர மோடி சொல்லி இருக்கின்றார். முஸ்லிம் பெண்களினுடைய வாழ்வு அழிக்கப்படுவதை, சீரழிக்கப்படுவதை நாங்கள் அனுமதிக்க முடியாது. இந்த தலாக்கின் காரணமாக முஸ்லிம் பெண்களுடைய வாழ்வு சீரழிகின்றது. இது ஒரு நாகரிக நாட்டிலே இருக்க முடியாது என்றெல்லாம் நரேந்திர மோடி திருவாய் மலர்ந்து வைக்கிறார். Mister Modi, what about the life of Zakia Jafri? What do you want to say about Balkis Banu? What do you want to say about Ishrat Jahan? Not only these three ladies, scores, thousands of Muslim ladies, their lives have been destroyed. And Mister Modi, you are the number one criminal who is responsible for the destruction of the lives of these Muslims. மீரட்டிலும் ஹாஷிம்புராவிலும் பாகல்பூரில் இருந்தும் தொடங்கி எங்கள் சமூகத்தினுடைய இளைஞர்கள், எங்கள் தந்தைமார், எங்கள் தம்பிமார், எங்கள் கணவர்மார், இவர்களையெல்லாம் கொன்று குவித்த ஐடியாலஜி கொள்கை நரேந்திர மோடி அவர்களே, சமீப காலம் வரைக்கும் அரைக்கால் டவுசர் போட்டு போனீங்களே, உங்க ஆர் எஸ் எஸ் கோட்பாடு தானே. அப்ப எங்கே போய்விட்டது முஸ்லிம் பெண்களுடைய சீரழிவுக்கு நீங்கள் காரணம் என்ற நிலை அப்போது புரியவில்லையா? இரண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்தினுடைய முதலமைச்சராக இருந்த போது கோத்ரா ரயில் எரிப்புக்கு பிறகு நடக்கிறது நடக்கட்டும், கண்டுக்காதீங்க என்று சொல்லி ஆயிரக்கணக்கான எம் சமூக மக்கள் கொன்றொழிக்கப்பட்டார்களே. அவர்களில் ஒருவர் இந்திய நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் எஹ்சான் ஜாஃப்ரி. அவருடைய வீட்டிலே அவரும் அவர் புகலிடம் கொடுத்த நூற்றுக்கணக்கான மக்களும் கொல்லப்பட்டார்களே. இன்று வரை எஹ்சான் ஜாஃப்ரியுடைய மனைவி ஜக்கியா ஜாஃப்ரி நீதிமன்றம் நீதிமன்றமாக அலைகின்றாரே. அவருடைய வாழ்வை சீரழித்தது நரேந்திர மோடியே, நீங்கள் இல்லையா? பதினேழு பெண்கள் ஒரு ட்ரக்கிலே உயிரை கையிலே பிடித்துக் கொண்டு தப்பி ஓடும் போது நரேந்திர மோடி அவர்களே, உங்களுடைய ஆட்கள் அந்த ட்ரக்கை வழிமறித்து அந்த ட்ரக்கிலே பயணம் செய்த பல்கிஸ் பானு என்ற கர்ப்பிணி பெண்ணை வயிற்றை அறுத்து சிசுவை வெளியே எடுத்து அந்த பல்கிஸ் பானுவையும் அவருடைய சிசுவையும் எரித்து கொன்றீர்களே, அப்போது முஸ்லிம் பெண்கள் மீது உங்களுக்கு கரிசனம் வரவில்லையா? இது ரெண்டாயிரத்தி ரெண்டுனா இந்த நாட்டு நமது நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டத்தினுடைய இருபத்தி ஒன்றாவது பிரிவு இந்தியாவிலே வாழக்கூடிய அனைத்து மக்களுடைய உயிர்களை பாதுகாப்பது அரசின் கடமை என்று சொல்கின்றது. ஆனால் நரேந்திர மோடி அவர்களே, உங்கள் ஆட்சியில மனிதர்களுடைய வாழ்வை விட, இந்தியாவிலே மனிதர்களை மனிதர்களாக வாழ்வதை விட ஒரு பசுமாடாக வாழ்வதுதான் உயிருக்கு பாதுகாப்பு என்ற நிலையை உருவாக்கி இருக்கின்றீர்களே. அது முஸ்லீமாக இருந்தாலும் தலித்தாக இருந்தாலும். இரண்டு வாரங்களுக்கு முன்பு ஹரியானாவிலே மேவட்டிலே மாட்டிறைச்சியை வைத்திருந்தார்கள் என்ற பொய் குற்றச்சாட்டின் அடிப்படையில இரண்டு முஸ்லிம் பெண்கள், அவர்களிலே ஒருவர் பதினாலு வயது சிறுமி, ஹரியானாவிலே மேவட்டிலே பாலியல் பலாத்காரத்திற்கு பாலியல் பலாத்காரத்திற்கு இலக்காகி கொன்று குவிக்க கொன்று கொலை செய்யப்பட்டார்கள். யாருடைய ஆட்சியிலே தெரியுமா? ஹரியானாவிலே நடைபெறுவது பிஜேபியினுடைய ஆட்சி. செய்தியாளர்கள் கேட்கின்றார்கள் இந்த இரண்டு பெண்கள் கொல்லப்பட்டது பற்றி. The Haryana Chief Minister replied that this is a trivial matter. Haryana முதலமைச்சர் என்ன சொல்கின்றார் தெரியுமா? பிஜேபியினுடைய முதலமைச்சர், சின்ன பிரச்சனை. எங்கே போய்விட்டது? முஸ்லிம் பெண்கள் சீரழியக்கூடாதா? யார் காதல பூச்சுட்ட வர்றீங்க? அருமை சகோதரர்களே, மிக தெளிவாக இந்த சட்ட ஆணையத்தினுடைய கொஸ்டினர் வந்து கொல்லைப்புற வழியாக நூல் விட்டு பார்க்கிறாங்க. ஆனால் நம்முடைய சமூகம் விழித்தெழுந்து விட்டது. இன்று காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி வரை, மும்பாயிலிருந்து கல்கட்டா வரை, அஸ்ஸாம் வரை மிகப்பெரிய எழுச்சியை நாம் பார்க்கின்றோம். அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டிலே தமிழ தமிழ்நாடு அனைத்து இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகளினுடைய கூட்டமைப்பின் சார்பாக பல்வேறு தமிழகத்தில் இருக்கக்கூடிய பாஜகவை தவிர்த்த அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களையும் நாங்கள் சந்தித்து வருகின்றோம்.
முஸ்லிம் தனியார் சட்டத்திலே இந்த பாஜக அரசு தலையிடுவதை தடுத்து நிறுத்த வேண்டும், முஸ்லிம் சமூகத்துக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டோம். நாங்கள் எதிர்க்கட்சி தலைவர் அன்பு சகோதரர் மு க ஸ்டாலின் அவர்களை சந்தித்தோம். நாங்கள் சந்தித்த சில மணி நேரங்கள் கழித்து மிக வலுவாக முஸ்லிம் சமூகத்திற்கு உறுதுணையாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் என்று அறிக்கை கொடுத்திருக்கின்றார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திருநாவுக்கரசரை சந்தித்தோம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் அவர்களை சந்தித்தோம். இரண்டு இடதுசாரி கட்சி தலைவர்களையும் சந்தித்தோம். தேசிய முற்போக்கு கட்சி முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய தலைவர் விஜயகாந்த் அவர்களை சந்தித்தோம். தமிழர் வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைவர் வேல்முருகனை சந்தித்தோம். விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைவர் தொல் திருமாவளவனை சந்தித்தோம். இன்னும் சிலரை பாஜகவை தவிர அத்துணை பேரையும் சந்திக்கின்றோம். தமிழ்நாட்டிலிருந்து மிகப்பெரிய அளவிலே மத்திய அரசினுடைய இந்த முயற்சி முறியடிக்கப்பட வேண்டும் என்பதில் தமிழக அரசியல் கட்சிகள் முஸ்லிம் சமுதாயத்தின் பின்னால் இருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ்வுடைய கிருபையினால் ஏற்படுத்தி இருக்கின்றோம். அதே நேரத்தில் அருமை சகோதரர்களே, இது இந்தியா முழுவதும் நிச்சயமாக பரப்பப்பட வேண்டும். அதே நேரத்தில் எனக்கு முன்னர் உரையாற்றிய கண்ணியத்திற்குரிய சபீர் அலி ஹசரத் அவர்கள் ஒரு விஷயத்தை சொன்னார்கள். நம்முடைய மார்க்கத்தை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்பது மிக மிக அவசியம். கடைசியாக ஒன்றை மட்டும் நான் சொல்லி என்னுடைய உரைக்கு முற்றுப்புள்ளி வைக்கின்றேன். சென்ற ஆண்டு நான் மலேசியாவுக்கு சென்றிருந்தேன். ஒரு திருமண நிகழ்ச்சியிலே பங்கு கொள்வதற்காக சென்றிருந்தேன். பள்ளிவாசலிலே அந்த திருமணம் நடைபெற்றது. திருமணம் நடைபெறும் போது அந்த நிக்கா நடந்து முடிப்பதற்கு ஏறத்தாழ ரெண்டு மணி நேரம் ஆகியது. ரெண்டு மணி நேரம் நிக்காவா, பத்து நிமிஷம் பதினைஞ்சு நிமிஷம் நம்ம ஊர்ல நடக்கிற நிக்கா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா ரெண்டு மணி நேரம் நடந்தது. ரெண்டு மணி நேரம் நிக்கால என்னை போன்றவர்கள் எல்லாம் பேசினார்களா? நாங்க யாருமே பேசவில்லை. அந்த நிக்காவை நடத்திய இமாம் மட்டும் முதலில அந்த மணமகனுக்கு திருமணத்திற்குரிய எல்லா சட்டங்களையும் சொல்லிக் கொடுக்கிறார். சொல்லிக் கொடுத்ததோடு மட்டும் இல்லாம எங்களுக்கு முன்னாலே எங்களுடைய நம்முடைய அகாடமிக் கல்லூரிகள்ல அல்லது பிஹெச்டி எம்பில வைவா ஓசி வைப்போம், அதாவது வாய்வழி தேர்வு. அதே மாதிரி இந்த சட்டங்களை பற்றி எங்களுக்கு முன்னால் ஒரு பரீட்சை நடக்குது, வாய் வைவா ஓசி மாதிரி வாய்வழி தேர்வு. கணவனுடைய கடமை என்ன, பொறுப்பு என்ன, மனைவியினுடைய கடமை என்ன, மனைவியினுடைய உரிமை என்ன, உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கான உரிமைகள் என்ன, கடமைகள் என்ன, எப்படி நீங்க வாழ வேணும், உங்க மத்தியில மன அதாவது திருமணத்துல பிணக்கு ஏற்பட்டு விட்டால் அதை எப்படி நீங்கள் சீர் செய்ய வேண்டும், ஃபுல்லா கிளாஸ் எடுத்து வகுப்பு வைத்து அவர் கேட்கிற கேள்விக்கெல்லாம் சரியா அந்த மாப்பிள்ளை வந்து பதில் சொன்ன பிறகுதான் கையெழுத்து போட அனுமதிக்கிறார். இது எதற்காக சொல்கின்றேன் என்றால், ஆடு மாடுகளை போல, தட்டுமுட்டு சாமான்களை போன்ற பெண்களுக்கு ஆன்மா உண்டா இல்லையா என்று பேசிக் கொண்டிருந்த காலகட்டத்திலே அண்ணலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் சம்பூர்ணமாக்கப்பட்ட இந்த மார்க்கம் பெண்களுக்கான உரிமைகளை அளித்தது, சொத்து உரிமை அளித்தது, கடமைகளையும் உரிமைகளையும் மிக சிறப்பாக அளித்தது. இன்றைக்கு கூட சொல்றாங்க, we want gender equality என்று சொல்கிறார். பாலின சமத்துவம் வேண்டாம் வேண்டுமா? நான் கூட சமீபத்திலே ஒரு தொலைக்காட்சி பேட்டியில எழுபது நிமிஷம் பேட்டி கொடுத்தாங்க, நாற்பது நிமிஷம் தான் வந்துச்சு. இந்த கேள்வி கேட்ட போது நான் சொன்னேன், தஸ்லிமா நஸ்ரீன் பேசுகிறாரே என்று. தஸ்லிமா நஸ்ரீன்லாம் இஸ்லாத்துக்கு ஒரு அத்தாரிட்டி இல்ல. இங்கிலாந்துக்கு போங்க, சென்னையில வரக்கூடிய இந்து பேப்பர்ல வந்த ஒரு செய்தியை நான் சொல்கின்றேன். இங்கிலாந்துல ஆண்டுதோறும் ஐம்பதாயிரம் பேர் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். அதில் மூன்றில் இரண்டு பங்கினர் பெண்கள். அந்த பெண்கள் ஏன் இஸ்லா பெண்கள் அப்படி தழுவின பெண்கள்ல பிரிட்டனுடைய முன்னாள் பிரதமர் டோனி பிளேயருடைய மைத்துனி லாரா பூத்தும் ஒருவர். அந்த பெண்களிடம் பேட்டி காண்கிறார்கள், நீங்க ஏன் ஹிஜாபை போட்டு பெண்களை மூடக்கூடிய, பெண்களுக்கான உரிமைகளை எல்லாம் பறிக்கக்கூடிய மார்க்கமாக மார்க்கம் என்று சொல்லப்படக்கூடிய இஸ்லாத்தை நீங்கள் ஏன் தழுவுகிறீர்கள் என்று கேட்டபோது, We want social protection and Islam is a religion which is offering social protection என்று அந்த பெண்கள் சொன்னார்கள். எங்களுக்கு தேவையான சமூக பாதுகாப்பை தரக்கூடிய மார்க்கம் இஸ்லாம் என்று சொன்னார்கள். அருமை சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த மார்க்கத்தினுடைய சிறப்புகளை மேடைகளிலே நாம் பேசுகின்றோம். அதே நேரத்தில் நிச்சயமாக இன்னைக்கு பல புற சூழல்களின் காரணமாக ஒரு பக்கம் பேஸ்புக், ஒரு பக்கம் வாட்ஸ்அப், மண்ணாங்கட்டி, சமூக ஊடகங்கள், இது மூலமாக எல்லா குடும்பங்களிலும் பிரச்சனை ஏற்படுகிறது. அந்த குடும்பம் தான் சமூகத்தினுடைய அடித்தளமாக இருக்கின்றது. இந்த குடும்பத்தை பற்றி நம்முடைய கண்ணியத்திற்குரிய உலமா பெருமக்கள், நம்முடைய சமூக ஊழியர்கள் மிக தெளிவாக திருமணமாகக்கூடிய தம்பதிகளுக்கு மலேசியால அதுக்கு முன்னாடி கிளாஸ் எடுக்கிறாங்க. அது போன்று இந்த திருமண உறவு பந்தங்களை உறுதிப்படுத்தக்கூடிய பயிற்சிகளை நம்முடைய சமூகத்திற்கு தர வேண்டும் என்று சொல்லி நரேந்திர மோடி என்ன ஆயிரம் மோடிகள் வந்தாலும் இந்த நாட்டிலே ஷரியத்தை பாதுகாப்பதற்காக ஓரணியிலே நிற்போம், அனைத்து சதிகளையும் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் முறியடித்து காட்டுவோம் என்று சொல்லி வாய்ப்பு தந்தமைக்காக நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன்.